வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை நந்தனத்தில் உள்ள சட்டமன்ற அலுவலகத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் வேங்கைவயல் விவகாரம் தொடர்பான வழக்கு குறித்து செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். புதுக்கோட்டை வேங்கைவயல் சம்பவம் தொடர்பாக 2 ஆண்டுகள் 2 மாதம் கழித்துதான் குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டு இருக்கிறது. பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் உள்ளவர்களை குடிநீரை பரிசோதிக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். 24ஆம் தேதி குடிநீரை திறந்த பொழுது மஞ்சள் நிறத்தில் உள்ளதால் இரண்டு இளைஞர்கள் வாளியில் எடுத்து வரும் பொழுது செல்போனில் புகைப்படம் எடுத்து காரணத்தை கூறினர். 29ஆம் தேதி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் கோவில் பிரச்சனை என்று கூறியிருக்கிறார். ஆனால் காவல்துறை அறிக்கையில் இவர்கள்தான் அந்த சம்பவத்தை செய்தது என்பது வேதனை அளிக்கிறது. காவல்துறை அவர்களை ஒத்துக்கொள்ள செய்து அதை மறுக்க ஒத்துக்கொள்ள வேண்டாம் என்று கூறுகின்றனர். இதனை காவல்துறை மாற்றியிருக்கிறது. 3 இளைஞர்களை மிரட்டி இந்த வழக்கை ஒத்துக்கொள்ள காவல்துறையினர் கூறினர். உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தருவதாகவும் கூறினர். இந்த வழக்கை பொறுத்தவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தலித் மக்களை வஞ்சிக்கின்ற அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் சிபிஐ விசாரணை தேவை. உண்மையான விசாரணை தேவை. சிபிஐ அதிகாரிகள் டெல்லியிலிருந்து வர வேண்டும். அப்போதுதான் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும். சென்னையிலிருந்து வரக்கூடாது. வேங்கைவயல் விவகாரம் சிபிஐ தேவை என்று அந்த விசாரணையை ஏற்றுக்கொள்கிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் டங்ஸ்டன் விவகாரத்திற்கு திமுக காரணம் என்று கூறினர். அது உண்மையும் கூட. ஆளும் வர்க்கத்திற்கு அசிங்கத்தை ஏற்படுத்தியதால் டங்ஸ்டன் விவகாரத்தை மத்திய அரசிற்கு அனுப்பினர். ஆணவ கொலை, சட்ட ஒழுங்கு பாதிப்பு கொலை என அனைத்தும் முதலமைச்சருக்கு தெரிகிறதா? காவல்துறை முதலமைச்சரின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினர். எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு கொலை இந்த வருடத்தில் நடந்திருக்கிறது. காவல்துறையை வேறு ஒருவர் கையில் கொடுக்க வேண்டும். சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கும் நிலையில் சட்ட ஒழுங்கு அமைதி பூங்காவாக இருக்கப் போகிறது.